இன்று சனிக்கிழமை மகா பிரதோஷம். இன்னைக்கு நாள் வந்து சாதாரண பிரதோஷம் இல்லை, மகா பிரதோஷம். சனிக்கிழமை இந்த பிரதோஷ நேரத்தில் ஏழு மணிக்கு உள்ளாக இந்த பிரதோஷ நேரத்தில் நம்முடைய முன்னோர்கள், யோகிகள், சித்தர்கள், ஞானிகள் இந்த மந்திரத்தை, இப்ப படிக்க போற மந்திரத்தை நமக்கு தந்திருக்காங்க. இந்த மந்திரத்தை நாம இன்னைக்கு வில்வ இலையால ஈஸ்வர வடிவான பகவான் யோகி ராம்சுரத்குமாருக்கு அர்ச்சனை செய்யறப்போ நம்முடைய பூர்வ ஜென்ம வினைகள்லாம் தீரும், நம்முடைய கர்ம வினைகள்லாம் தீரும், நல்வாழ்வு வரும், ஆரோக்கியம் வரும், கஷ்டங்கள்லாம் நீங்கி பணவரவு பொருள் எல்லாம் கிடைக்கும் நமக்கு. அப்போ எதனால கிடைக்கும்னா, இந்த சிவ மந்திரத்தை ஈஸ்வர வடிவான யோகி ராம்சுரத்குமாருக்கு இந்த வில்வ இலையால நம்ம அர்ச்சனை பண்றப்போ, இன்னைக்கு இந்த மகா பிரதோஷ நேரத்துல சொல்றப்போ இந்த ஒரு சொல்லக்கூடிய ஒவ்வொரு மந்திரமும் பல ஆயிரம் மதிப்புள்ளது. சினிமால ஒரு திரைப்பட நடிகர் நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி அப்படின்னு சொன்ன மாதிரி, நீங்க சொல்ற ஒரு மந்திரம் பல நூறு தடவை சொன்னதுக்கு ஈடா ஈடாகும், பல ஆயிரம் தடவை சொன்னதுக்கு ஈடாகும். உங்களை உள்ள பூர்வமா பகவான மனசுல நினைச்சு மனப்பூர்வமா இந்த வில்வத்தையும் புஷ்பத்தையும் சேர்த்து அவருக்கு அபிஷேகம் பண்ணுவோம். இந்த மந்திரம் ரொம்ப முக்கியமானது. போன தடவை நாம சொல்றப்போ நிறைய பேருக்கு ப்ரொனவுன்சியேஷனே வாயில வரல. இந்த தடவை வரலன்னா கொமட்டில் குத்துவேன். அதனால இந்த மந்திரத்தை தெளிவா கேட்டு கரெக்டா சொல்லணும். ஆத்திரப்படக்கூடாது, அவசரப்படக்கூடாது. சமஸ்கிருதம் வந்து உச்சரிப்பு ரொம்ப முக்கியம். இறைவனுடைய நாமத்தை தப்பு தப்பா சொல்லக்கூடாது. உங்க வீட்டில் உள்ள ஆள்களுக்கு பேர வேணா தப்பு தப்பா சொல்லுங்க. இறைவனுடைய நாமத்தை கரெக்டா கேட்டு சொல்லணும். கேட்கலன்னா என்கிட்ட திருப்பி கேளுங்க, திருப்பி ஒரு தடவை சொல்லுங்கன்னு சொல்லுங்க. புரியுதா? ராவணன் சமஸ்கிருதத்துல பெரிய வித்தகன். அவன் மிகப்பெரிய தவம் பண்ணி இமயமலை கைலாய மலையே தன்னுடைய சுண்டு விரலால் அசைக்கக்கூடிய அளவுக்கு அவன் தவம் பண்ணுனான். அந்த தவ வலிமையை பார்த்து ஈஸ்வரன் வந்து அவனுக்கு கேட்ட வரத்தை எல்லாம் கொடுத்தாரு. அந்த சமஸ்கிருதத்துல ஒரு உச்சரிப்பு தப்புனால அவன் கேட்ட ஒரு வரம் அவனுக்கு தவறா போயிடுச்சு. அதனால உச்சரிப்பு ரொம்ப முக்கியம். தப்பு தப்பா அந்த மந்திரங்களை சொல்லக்கூடாது. கேட்கல, உங்களுக்கு புரியலைன்னா திருப்பி கேட்கணும். ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ மகாகாலேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ மகாகாலேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ ஓங்காரம் மலேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ ஓங்கார மலேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ வைத்திய பீம சங்கரேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ வைத்திய சங்கரேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ திரியம்பகேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ திரியம்பகேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ குஸ்ருணேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ குசுமேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வராய நமக.
ஓம் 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 ஓம்
ஓம் ஓம் ஓம் ஓம் ஓம்
நம சிவாய.
நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம்.
சிவாய நம
ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ மகாகாலேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ மகாகாலேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ ஓங்காரம் மலேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ ஓங்கார மலேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ வைத்திய பீம சங்கரேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ வைத்திய பீமசங்கரேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ வைத்திய பீம சங்கரேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ வைத்திய பீம சங்கரேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ திரியம்பகேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ திரியம்பகேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ குஸ்ருணேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ குசுமேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ குஸ்ருணேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ குசுமேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ
ஓம் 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 நம சிவாய. ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம். ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ மகாகாலேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ மகாகாலேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ ஓங்காரம் மலேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ ஓங்கார மலேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ வைத்திய பீம சங்கரேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ வைத்திய பீம சங்கரேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ திரியம்பகேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ திரியம்பகேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ குசுருணேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ குசுமேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வராய நமக.
ஓம் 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 ஓம்
ஓம் ஓம் ஓம் ஓம் ஓம்
நம சிவாய.
நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
இப்ப அடுத்த சிவமந்திரம் சொல்லுவோம். ஓம் அபயலிங்கமே போற்றி.
ஓம் அபயலிங்கமே போற்றி.
ஓம் அக்ஷரலிங்கமே போற்றி.
ஓம் அக்ஷரலிங்கமே போற்றி.
ஓம் அகண்டலிங்கமே போற்றி.
ஓம் அகண்டலிங்கமே போற்றி.
ஓம் அப்புலிங்கமே போற்றி.
ஓம் அப்புலிங்கமே போற்றி.
ஓம் அபூர்வ லிங்கமே போற்றி.
ஓம் அபூர்வலிங்கமே போற்றி.
ஓம் அநாதி லிங்கமே போற்றி.
ஓம் அநாதி லிங்கமே போற்றி.
ஓம் அனுக்கிரக லிங்கமே போற்றி.
ஓம் அனுக்கிரகலிங்கமே போற்றி.
ஓம் அர்ச்சாரூப லிங்கமே போற்றி.
ஓம் அச்சாரூபலிங்கமே போற்றி.
ஓம் அபிஷேக பிரிய லிங்கமே போற்றி.
ஓம் அபிஷேக பிரிய லிங்கமே போற்றி.
ஓம் அமிர்த லிங்கமே போற்றி.
ஓம் அமுதலிங்கமே போற்றி.
ஓம் அவ்யக்த லிங்கமே போற்றி.
ஓம் அவ்யக்த லிங்கமே போற்றி.
ஓம் அநேக ரூப லிங்கமே போற்றி.
ஓம் அநேக ரூபலிங்கமே போற்றி.
ஓம் அசலேஸ்வர லிங்கமே போற்றி.
ஓம் அசலேஸ்வர லிங்கமே போற்றி.
ஓம் அனந்தேஸ்வர லிங்கமே போற்றி.
ஓம் அனந்தேஸ்வர லிங்கமே போற்றி.
ஓம் அந்தகேஸ்வர லிங்கமே போற்றி.
ஓம் அந்தகேஸ்வர லிங்கமே போற்றி.
ஓம் அபயலிங்கமே போற்றி.
ஓம் அபயலிங்கமே போற்றி.
ஓம் அக்ஷரலிங்கமே போற்றி.
ஓம் அக்ஷரலிங்கமே போற்றி.
ஓம் அகண்ட லிங்கமே போற்றி.
ஓம் அகண்டலிங்கமே போற்றி.
ஓம் அப்பு லிங்கமே போற்றி.
ஓம் அப்புலிங்கமே போற்றி.
ஓம் அபூர்வ லிங்கமே போற்றி.
ஓம் அபூர்வலிங்கமே போற்றி.
ஓம் அநாதி லிங்கமே போற்றி.
ஓம் அநாதிலிங்கமே போற்றி.
ஓம் அனுக்கிரக லிங்கமே போற்றி.
ஓம் அனுக்கிரகலிங்கமே போற்றி.
ஓம் அர்ச்சாரூப லிங்கமே போற்றி.
ஓம் அக்ஷாரூபலிங்கமே போற்றி.
ஓம் அபிஷேக பிரிய லிங்கமே போற்றி.
ஓம் அபிஷேகப்பிரியலிங்கமே போற்றி.
ஓம் அமிர்த லிங்கமே போற்றி.
ஓம் அமிர்தலிங்கமே போற்றி.
ஓம் அவ்யக்த லிங்கமே போற்றி.
ஓம் அவ்யக்தலிங்கமே போற்றி.
ஓம் அநேக ரூப லிங்கமே போற்றி.
ஓம் அநேக ரூபலிங்கமே போற்றி.
ஓம் அசலேஸ்வர லிங்கமே போற்றி.
ஓம் அசலேஸ்வரலிங்கமே போற்றி.
ஓம் அனந்தேஸ்வர லிங்கமே போற்றி.
ஓம் அனந்தேஸ்வரலிங்கமே போற்றி.
ஓம் அந்தகேஸ்வர லிங்கமே போற்றி.
ஓம் அந்தகேஸ்வரலிங்கமே போற்றி.
ஓம் அபயலிங்கமே போற்றி.
ஓம் அபயலிங்கமே போற்றி.
ஓம் அக்ஷரலிங்கமே போற்றி.
ஓம் அக்ஷரலிங்கமே போற்றி.
ஓம் அகண்ட லிங்கமே போற்றி.
ஓம் அகண்டலிங்கமே போற்றி.
ஓம் அப்பு லிங்கமே போற்றி.
ஓம் அப்புலிங்கமே போற்றி.
ஓம் அபூர்வ லிங்கமே போற்றி.
ஓம் அபூர்வலிங்கமே போற்றி.
ஓம் அநாதி லிங்கமே போற்றி.
ஓம் அநாதிலிங்கமே போற்றி.
ஓம் அனுக்கிரக லிங்கமே போற்றி.
ஓம் அனுக்கிரகலிங்கமே போற்றி.
ஓம் அர்ச்சாச ரூப லிங்கமே போற்றி.
ஓம் அசாசரூபலிங்கமே போற்றி.
ஓம் அபிஷேக பிரிய லிங்கமே போற்றி.
ஓம் அபிஷேகப்பிரியலிங்கமே போற்றி.
ஓம் அமிர்த லிங்கமே போற்றி.
ஓம் அமிர்தலிங்கமே போற்றி.
ஓம் அவ்யக்த லிங்கமே போற்றி.
ஓம் அவ்யக்தலிங்கமே போற்றி.
ஓம் அநேக ரூப லிங்கமே போற்றி.
ஓம் அநேக ரூபலிங்கமே போற்றி.
ஓம் அசலேஸ்வர லிங்கமே போற்றி.
ஓம் அசலேஸ்வரலிங்கமே போற்றி.
ஓம் அனந்தேஸ்வர லிங்கமே போற்றி.
ஓம் அனந்தேஸ்வரலிங்கமே போற்றி.
ஓம் அந்தகேஸ்வர லிங்கமே போற்றி.
ஓம் அந்தகேஸ்வரலிங்கமே போற்றி.
இப்போ ஒரு விருத்தம் பாடுறேன். நீங்க மீதி இருக்கிற பூவெல்லாம் கையில் எடுத்து வச்சுட்டு உங்க மனசுல உள்ள பிரார்த்தனையை வைங்க. பிரம்மமுராரி சுதார்சிதலிங்கம் நிர்மல பாஷித சோபிதலிங்கம் ஜன்மஜ துக்க விநாசகலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். பிரம்மமுராரி சுதார்சிதலிங்கம் நிர்மல பாஷித சோபிதலிங்கம் ஜன்மஜ துக்க விநாசகலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம்.
பிரம்ம முராரி சுதார்சிதலிங்கம் நிர்மல பாஷித சோபிதலிங்கம் ஜன்மஜ துக்க விநாசகலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். ஓம் நம சிவாய. ஜன்மஜ துக்க விநாசகலிங்கம்னா என்ன அர்த்தம்? ஜன்மஜ துக்கம், ஜென்ம ஜென்மமா நாம செய்த கர்ம வினைகள், ஜென்மம் ஜென்மமா நமக்கு வந்துகிட்டு இருக்கக்கூடிய துக்க வினைகள், இதெல்லாம் விநாசகம், எல்லாம் நாசமாகட்டும் அப்படிங்கிறது ஜன்மஜ துக்க விநாசகலிங்கம்னு பாடியிருக்காங்க. உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் துன்பங்களும் நோய்களும் பிணிகளும் கடன்களும் கவலைகளும் அல்லல்களும் அவமானங்களும் எல்லாம் உங்களை விட்டு அகல பகவான் யோகி ராம்சுரத்குமார் ஸ்ரீ ராமனின் அவதாரம், ஸ்ரீ கிருஷ்ணனின் அவதாரம், ஈஸ்வரனின் வடிவம் இந்த நேரத்துல அவருடைய தந்தையிடம் இறைந்து நமக்காக பிரார்த்தித்து நம்முடைய எல்லா துன்பங்களையும் நீக்கி அருள்வார் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. பகவான் யோகி ராம்சுரத்குமார் ஈஸ்வர சொரூபம். அவர் இந்த உலகத்தில் நம்மையெல்லாம் காப்பதற்காக அவதாரம் எடுத்து வந்த ஈஸ்வரனின் அம்சம், பகவான் ஸ்ரீ ராமனின் வடிவம். அவர் எந்த கணமும் நம்மளை காப்பதற்கே அவர் துடிதுடித்து நிற்பார். எல்லோரையும் காப்பாற்றி அருள்வார். அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இந்த இடத்துல இப்ப நிறைவா அமைந்திரு அமர்ந்திருக்கார். நம்ம எல்லோரையும் பார்த்து கொண்டிருக்கிறார். நம்முடைய ஒவ்வொருடைய நெஞ்சிலும் எழக்கூடிய பிரார்த்தனைகளை கண்ணாலும் காதாலும் கேட்டும் பார்த்தும் கொண்டிருக்கிறார். உங்களுடைய கவலைகள் எல்லாம் அவரிடத்துல நீங்கள் நினைக்கும் போது அவர் அது எல்லாத்தையும் பார்த்து எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவருடைய தனித்தனியாக உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் ஆசீர்வதித்து உங்களுடைய கடன்கள், கஷ்டங்கள், கவலைகள், எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து உங்களுடைய நோய்களையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து எல்லா துன்பங்களையும் போக்கி உங்கள் குழந்தைகளுக்கு காலாகாலத்தில் நல்ல படிப்பு, காலாகாலத்தில் நல்ல திருமணம், அவைகளுக்கு சரியான நேரத்தில் குழந்தைகள், நல்ல உத்தியோகம் என எல்லாவற்றையும் சிறப்பாக வழங்கி உங்கள் எல்லோரையும் காத்து ரட்சிப்பார் நம்முடைய தந்தை பகவான் யோகி ராம்சுரத்குமார் என்பதுல எந்தவித இரண்டாவது கருத்தும் நம்ம இல்லாம ஒருமித்த ஒரே எண்ணத்தோட ஒரே சிந்தனையோட அவர் பாதத்தில் இந்த வில்வ இலையும் புனிதமாய்ந்த இந்த வில்வ இலையும் இந்த ரோஜா இதழ்களையும் அவர் பாதத்தில் சமர்க்கிறப்போ சமர்ப்பிக்கிறப்போ பகவான் பெரும் கருணையாக பெரும் மகிழ்ச்சியாக நம்முடைய எல்லோருடைய பக்தியும் அவர் பாராட்டி மகிழ்ந்து அவர் எப்போது ஒரு வெடி சிரிப்பு சிரிப்பார். அந்த சிரிப்பு சிரித்து இந்த கணம் நம்ம எல்லோரையும் ஆசீர்வதிப்பார். உங்கள் ஒவ்வொருவருடைய முதுகிலும் அவர் இப்ப தட்டி ஆசீர்வதிக்கிறதா நீங்க மனசுக்குள்ள நினைச்சு பாருங்க. அவர் உங்கள் ஒவ்வொருவரையும் உங்களுடைய முதுகுல தட்டி ஒரு பெண்ணிடம் சொல்லுவாரே, நாளைக்கு வாங்க நான் கொஞ்சம் அடிப்பேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லுவாரே, அதே போல உங்க எல்லாருடைய முதுகிலும் அவர் ஒரு தட்டு தட்டி உங்களை ஆசீர்வதிக்கிறார் என்று மனதுக்குள் நினைத்து அவர் திருப்பாதங்களை உங்கள் கண்முன்னே கொண்டு வந்து அவருடைய சிரித்த திவ்ய முகத்தை உங்கள் கண்முன்னே கொண்டு வந்து உங்களை பார்த்து சிரிக்கிறார், உங்களை பார்த்து கருணை புரிகிறார். உங்கள் கவலையெல்லாம் உங்கள் கவலையெல்லாம் உங்கள் அருகிலிருந்து கேட்கிறார். உங்கள் மனதில் நீங்கள் நினைப்பவற்றையெல்லாம் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார் என்று நினைத்து அவருடைய திருப்பாதங்களில், அவர் திருக்கரங்களில், அவர் திருத்தலையின் மீது இந்த வில்வ இலையையும் இந்த ரோஜா இதழ்களையும் அர்ச்சனை செய்யுங்கள். இந்த கணமே உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும், எல்லா கவலைகளும், எல்லா நோய்களும், பிணிகளும், துன்பங்களும் உங்களை விட்டு அகலும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. பகவான் ஒருவரே நமக்கு கதி. அவர் திருப்பாதங்களே நமக்கு ஒரே கதி. ஆகவே அவருடைய பாதத்தை விடாமல் பற்றி பிடித்து, அவர் நாமத்தை விடாமல் ஜெபித்து, இந்த கணமே சரணாகதி அடைந்து ஒவ்வொரு மணி துளியையும் இனியுள்ள காலம் முழுக்க அவருக்காக நாம் வாழ்ந்து, அவருக்காக சேவை செய்து, நாமும் மகிழ்ச்சியுற்று நம்முடைய சந்ததிகளும் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து எல்லோரும் இன்புற்று இருக்க, இந்த வையகம் தழைத்தோங்க, இந்த பிரபஞ்சம் சீராக இயங்க, செழிப்போடு இயங்க, எல்லோரும் மகிழ்ச்சியோடு இருக்க, எல்லா ஜீவராசிகளும் இன்புற்று வாழ நாம் அவரை துதித்து இதை அவர் திரு பாதங்களில் இப்போது அர்ச்சிப்போம், அர்ச்சனை செய்வோம். பகவானே Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெயகுருராயா, நீரே கதி பகவானே, எல்லோரையும் காத்து ரட்சிக்க வேண்டும் எம் பெருமானே. அப்பா Yogi Ramsuratkumar ஜெயகுருராயா.